திருச்சிற்றம்பலம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்கும் முழுமுதற் பொருளான சிவபெருமானின் திருவடித்தாமரைகளையும், எளியேனை செந்நெறியிலே ஆற்றுப்படுத்திய அருள்ஞானியாரின் திருவடித்தாமரைகளையும், அருட்குருநாதரின் திருவடித்தாமரைகளையும், ஐ பக்தி பசி நேயர்களாகிய உங்கள் அனைவரையும் அடியேன் மனமொழிமெய்யாகிய முக்கரணங்களாலே மிக பணிவுடன் வணங்கி மகிழ்கின்றேன். சைவ சித்தாந்தம் என்ற தொடர் சிந்தனையிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இறையருளும் குருவருளும் கூட்டுவிக்க தொடர்ந்து இரண்டாவது பகுதியை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதல் பகுதியிலே சைவ சித்தாந்தத்தை ஏன் நாம் கற்க வேண்டும் என்பதை சுருக்கமாக நாம் பார்த்திருந்தோம். தொடர்ந்து சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்பதை இந்த சிந்தனையிலே சிந்திக்க இறையருளும் குருவருளும் கூட்டுவித்துள்ளது. முதலிலே சைவ சித்தாந்தம் என்றால் என்ன என்பதற்கு முன்பாக அந்த ரெண்டு சொற்கள் அடங்கி இருக்கின்றன. அதில் சைவம், இன்னொன்று சித்தாந்தம். இந்த சிந்தனையிலே சைவம் என்றால் என்ன என்பதை மட்டும் சிந்திக்க இறையருளும் குருவருளும் கூட்டுவித்திருக்கின்றது. முதலிலே சைவம் என்றால் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதல்ல சைவம் என்று சொன்னால் பொதுவாக மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஏன்னா சைவம் அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் சைவம்னு சொன்னீங்கன்னா முதல் முதல்ல நீங்கள் சைவமா என்று கேட்டால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க நான் அசைவம்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே என்ன நமக்கு வெளிப்படுகிறதுனா, முதலிலே அந்த சைவம் என்பது சாப்பாட்டு சைவம் என்று சொல்லக்கூடிய உணவு வகையை சார்ந்தது. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆனந்த பவன் சைவ உணவகம் என்று ஒரு பெரிய உணவகம் இருக்கும், ஹோட்டல்ஸ். அது ஒரு வகை. அந்த வகையாக இந்த சைவம் என்று கேட்டால் இல்லை. இப்போ இரண்டாவது, சில பகுதிகளில் இந்த தென்னாடு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜாதியே சைவத்தில் வைத்திருப்பார்கள். இப்போ சைவ வேளாளர், இப்போ சைவ முதலியார் என்றெல்லாம் வைத்திருப்பார்கள். அந்த வகை சைவமா இந்த சைவம் என்று கேட்டால் அதுவும் இல்லை. அப்போ முதல் இரண்டும் இல்லை என்று நாம் முதலிலே சொல்லிவிடுகின்றோம். அப்போ மூன்றாவதாக ஒன்று இருக்கின்றது, அதுதான் இங்கே சொல்லப்பட்ட சைவம். அது என்ன என்று கேட்டால் அந்த சைவம்தான் சமயம் சார்ந்தது. அப்ப சமய சைவம் என்று சொல்லணும். அப்ப மூன்று வகையிலே நம்ம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த சைவம் என்பதை பிரிக்கின்றோம். அதில் மூன்றாவதாக சொல்லப்பட்ட சமய சைவம் தான் இங்கே சொல்லப்பட்ட சைவம். அப்போ இப்போ சமயம் என்றால் என்ன முதல்ல அது தெரிந்துக்கணும் இல்லையா? இப்போ நம்ம வீட்டில் சமைக்கிறாங்க இல்லையா? சமைத்தல் என்று சொன்னால் என்ன பொருள்னா பக்குவப்படுத்துதல்னு பொருள். இப்போ நம்ம வந்து இப்போ வடநாட்டிலேருந்து இங்கே வந்து பணி செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கோதுமை தான் மிக பிரியம் பிடித்தமான உணவாக இருக்கும். இப்போ நமக்கெல்லாம் வழக்கமான உணவு அரிசி தான். இப்போ நம்ம அரிசியை சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அப்போ அரிசியை எடுத்து அப்படியே சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ அரிசியை நீரிலே ஊற வைத்து அதன் பிறகு நெருப்பிலே வேக வைத்து அதை வடித்து சாதமாக்கி, இதுதான் பக்குவப்படுத்துதல் என்பது. அப்படி பக்குவப்படுத்தி அதனை நாம் உண்கின்றோம். அப்போ இந்த சமயம் என்பது இந்த சமைத்தல் என்ற சொல்லிலிருந்து வரக்கூடியது தான் சமயம் என்பது. சமயம் என்றால் பக்குவப்படுத்துதல் அல்லது வழிப்படுத்துதல் அல்லது நெறிப்படுத்துதல் என்பது பொருள். அப்போ இப்போ ச சைவம்னா சமயம் சார்ந்ததுன்னு சொன்னோம். சமயம்னா பக்குவப்படுத்துதல், நெறிப்படுத்துதல் அல்லது வழிப்படுத்துதல்னு சொன்னோம். யாரை நெறிப்படுத்துகிறது இந்த சமயம் என்று ஒரு வினாவை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும். யாரை நெறிப்படுத்துகிறது என்று கேட்டால், ஏனென்றால் இப்போ நம்ம இந்த சைவம் என்று பார்த்தாலே ஏதோ ஒரு திருநீறு அணிந்திருக்கக்கூடியவர்கள் சைவம் சார்ந்தவர்கள். இப்போ மற்றவர்கள்லாம் மற்ற பிரிவினர். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொல்லணும்னா நம்ம கிறித்துவம் இருக்கிறது, இஸ்லாம் இருக்கிறது என்று இப்படி இருப்போம். ஆனால் இந்த சமயம் என்பது அப்படி அன்று, உண்மையிலேயே அப்படி அன்று. அப்போ இது யாரை நெறிப்படுத்துகிறது என்று கேட்டால், இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களையும், அதாவது அனைத்து ஆன்மாக்களையும், ஆன்மாக்கள் உயிர்னா வேற யாரோ அல்ல, நாம தான். அப்போ எல்லாரையும், இப்போ பிறப்பால் ஒருவர் கிறித்துவமாக இருக்கலாம், கிறித்துவராக இருக்கலாம், பிறப்பால் ஒருவர் இஸ்லாமியராக கூட இருக்கலாம், அவர்களையும் வழிப்படுத்துவது நம்முடைய சைவ சமயம். இது இன்றைக்கு எனக்கு தெரிந்த ஒரு அன்பர் பிறப்பால் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர். அவருடைய சூழல் காரணமாக அவருடைய திருமணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்ம சைவ சமயத்திலே அவர்களுக்கு திருமணம் நடந்தது. இன்றைக்கும் அவங்க இருக்கிறாங்க. இது எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க பிறப்பால் இஸ்லாம் சமயத்தை சார்ந்தவர். ஆனால் அவர்கள் திருமணத்துக்கு பிறகு சைவ சமயம் சார்ந்து சைவ சமயம் சார்ந்து அது மேலோட்டமாக அப்படியே இல்லை. அவங்க அதில் இந்த தீக்கைகள் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த தீக்கைகளை பற்றி நம்ம பின்னாடி நம்ம அதனுடைய விரிவுகளை நாம் ஒரு பகுதியாகவே சிந்திக்க இருக்கின்றோம். அந்த தீக்கைகள் என்று சொல்லும்போது அதில் முதல்ல சமய தீக்கை, விசேட தீக்கை, நிர்வாண தீக்கை, அப்புறம் ஆச்சாரிய அபிடேகம் நான்கு சொல்லப்படும். அதிலே அந்த பிறப்பால் இஸ்லாம் சமயத்தை சார்ந்த அன்பர் சமய தீக்கையோடு நில்லாது விசேட தீக்கையும் பெற்று நாள்தோறும் சிவபூசை செய்து வருகிறார். அப்படி என்றால் இந்த சமயம் என்பது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, குறிப்பிட்ட உயிர்களுக்கு மட்டும் உரியது என்று தயவு செய்து யாரும் நினைத்து கொள்ள வேண்டாம். எல்லா உயிர்களுக்கும் உரியது.
அனைத்து உயிர்களுக்கும் உரியது. ஆகவே இந்த சமயம் என்பதை எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டால், உண்மையிலேயே சமயம் என்று சொல்வதை விட சமயாதீதம் என்று சொல்லுவார்கள். யார் சொல்லுவார் என்று கேட்டால், நம்முடைய தாயுமான சுவாமிகள் சைவ சமயமே சமயம், அந்த சமயமே என்று சொல்றாங்க இல்லையா, இந்த சமயமே என்று சொல்லக்கூடிய அதில் வந்து என்ன சொல்லுவாங்க தமிழில், ஏகாரம். எப்படின்னா அது ஏகாரம் தேற்ற ஏகாரம் என்று அது இலக்கணத்தில் சொல்லுவாங்க. அதுதான் சமயம். ஏன் கேட்டால் அதுதான் எல்லா ஆன்மாக்களையும் நெறிப்படுத்தக்கூடியது. அதனால் அதை சமயம்னு சொல்லாதீங்க, சமயத்தை கடந்தது. அதனால சமயம் கூட்டல் அதீதம் சமயாதீதம். அப்ப சமயாதீதம் என்றுதான் சைவத்தை நம்முடைய தாயுமான சுவாமிகள் நமக்கு அருளி செய்கிறார். அப்ப இது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு உரியது என்று யாரும் நினைத்து கொள்ள கூடாது. முதல்ல வேண்டாம்னு சொல்லி உங்களுக்கு அன்பா சொன்னோம், இப்ப நினைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அதை நம்ம புரிந்து கொண்டோம், அதனால நினைத்து கொள்ளக்கூடாது. இது அழகா நமக்கு பன்னிரெண்டாம் திருமுறையில பெரிய புராணத்துல சாக்கிய நாயனார் என்று ஒரு நாயனார். அவர் பார்த்தீங்கன்னா பிறப்பால் பௌத்த மதத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் சைவ சமயம் சார்ந்து முக்தி பெற்றவர். அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக வைத்து என்ன பெறுபவர். அதுல ஒரு பாடலை நமக்கு தெய்வ சேக்கிழார் அருளி செய்கிறார். எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாழ் மறவாமை பொருள் என்று அருளி செய்தார். எந்நிலையில் நின்றாலும், இப்போ அவர் பௌத்த சமயத்தில் இருந்தார், எங்கே வேணாலும் பிறந்திருக்கலாம். எக்கோலம் கொண்டாலும்னா என்ன பொருள்னா, இந்த இடத்துல அவர் இல்லறத்தில் இருக்கலாம், துறவரத்தில் இருக்கலாம். அப்ப இல்லறத்தாருக்கும் உரியது, துறவரத்தாருக்கும் உரியது. இப்ப இரண்டு வகை நெறியில் இருக்கக்கூடிய அன்பர்களையும் ஆன்மாக்களையும் நெறிப்படுத்துவது நம்முடைய சைவ சமயம். அதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். அழகா அதில் சொல்றாரு இல்லையா தெய்வ சேக்கிழார், எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாள் மறவாமை பொருள். என்ன பொருள்? அதுதான் பரம்பொருளாகிய முழு முதற் பொருள். முழு முதற் பொருள் அப்படி சொன்னோம் இல்லையா? அதனாலதான் சமய அதீதம்னு சொன்னா சமயங்களையெல்லாம் கடந்தது என்பது பொருள். சமயங்களையெல்லாம் கடந்தது என்று சொன்னால் மற்ற சமய கொள்கைகள்லாம் அப்ப நமக்கு ஏற்புடையது இல்லையான்னு கேட்டா, நம்ம கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கணும் இல்லையா சைவ சமயத்தில், அதில் சொல்லப்பட்டதனுடைய கருத்துக்கள் தவிர்த்த வேற எந்த கருத்துக்களும் அதில் இருக்காது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொன்னால் புரியும். இப்போ கடவுள் அப்படின்னு சொன்னால் அது நம்ம என்ன சொல்லுவோம்னா, அனைத்திலும் கலந்தும் அனைத்தையும் கடந்தும் இருக்கக்கூடியவர் கடவுள். அது என்ன சொல்லுவாங்க? கடந்தும் உள்ளும், கட கூட்டல் உள் என்று பிரித்தால் அனைத்தையும் கடந்தும் அனைத்து அனைத்திற்கு உள்ளும் கலந்தும் இருக்கக்கூடியவர் கடவுள். அதே போலதான் சைவ சமயமும்.
அனைத்திற்கு உள்ளும் அப்படின்னு அர்த்தம். மற்ற கருத்துக்கள்லாம் இதில் அடக்கம். ஆனால் மற்ற கருத்துக்களை தவிர்த்த அதீதமாக இருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடியது இது. இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொன்னால் புரியும். இப்போ நம்ம சொன்ன அதே இஸ்லாம் சமயத்தில் என்ன சொல்கிறாங்க? கடவுள் அருவமானவர் அப்படின்னு சொல்கிறோம். நாம் என்ன சொல்கிறோம்? கடவுள் அருவமானவர்னு சொல்லலையான்னு கேட்டால் நாமும் கடவுள் அருவமானவர் தான் சொல்கிறோம். ஆனால் நம்ம கூடுதலாக என்ன சொல்கிறோம்? கடவுள் அருவமானவர் மட்டுமல்ல, கடவுள் அருவமானவர், அருவுருவமானவர், அப்புறம் உருவமானவர், இப்படி மூன்றாகவும் இறைவன் இருக்கிறான். இது மட்டும் இல்லை, இதற்கு மேலும் இறைவன் சொரூப நிலையிலும் இருக்கிறான் என்று சைவ சமயம் சொல்கிறது. அப்ப இதுதான் சமய அதீதம். அப்ப இதுதான் உண்மையான சமயம். இதுதான் நம்மை நெறிப்படுத்துவது, வழிப்படுத்துவது, நமக்கெல்லாம் வழிகாட்டுவது இந்த சமயம் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த சைவ சமயத்தை சார்ந்து இருத்தல் என்பது அரிதிலும் அரிது. இது அழகா நமக்கு சிவஞான சித்தியார்னு ஒரு நூல், அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நூலோட பெயர் மட்டும் நம்ம சொல்லுவோம். அதில் அழகாக சொல்லுவார், வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடு சைவமாம் சமயம் சார்தல் ஊழ் பெறல் அரிது என்று அருணந்தி சிவம் அருளியிருப்பார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சைவ சமயத்தை சாருதல் என்பது அரிதிலும் அரிது. அப்படி சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறெல்லாம் படிநிலைகளிலே விளங்குகிறார்கள் என்பதை தொடர்ந்து நாம் அடுத்த சிந்தனையிலே சிந்திப்போம். அதுவரை ஐ பக்தி பசை நேயர்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.